கர்ம கர்மாவை வந்து தானம் பண்ணுறது, சடங்கு பண்ணுறது மூலமாக குறைக்க முடியுமா?
எப்படி எப்படி தானம் பண்ணுறதா?
தானம் பண்ணுறாங்க, சடங்குகள் பண்ணுறது, இதன் மூலமாக கர்மாவை குறைக்கிறதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது உண்மையா?
தானம் பண்ணுறதா? இல்லை, கர்மாவை குறைக்கிறதுன்னு சொன்னால் இப்போ நீங்கள் தானம் பண்ணுறீங்கன்னா நல்ல காரியத்தை தானே பண்ணுறீங்க. நல்லதாக நினச்சி பண்ணுறதா இருந்ததுன்னா, நான் அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணணும்னு நினச்சி பண்ணிங்கன்னா, அதையுமே கூட சொன்னால் ஒரு பலனை எதிர்பார்த்து பண்ணாமல் பண்ணிங்கன்னா நல்லது. அது இந்த கர்மாலாம் குறைஞ்சிரும்னு நினச்சி கூட பண்ண வேண்டாம். நான் அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு நினச்சி பண்ணிங்கன்னா அதுதான் உண்மையிலே கர்மாவை கடந்து குறைஞ்சி போகிறது.
லைக் இந்த சடங்குகள்லாம் பண்ணுறாங்களே, யாகம் வளர்க்குறது, அதெல்லாம் சடங்கு உண்மையே குறைக்குமா கர்மாவை?
இல்லை, அதெல்லாம் வந்து ஒரு நம்பிக்கையை கொடுக்குறதுக்காக பண்ணப்பட்டது. அது வந்து அவ்வளோ சரியான ஒரு இது இல்லை. அது ஒரு ஏதோ ஒரு நம்பிக்கை கொடுக்க, ஒரு இறை நம்பிக்கை கொடுக்கட்டுமேங்கிறதுக்காக. ஏன்னா அவங்களுக்கு இப்படியெல்லாம் சொன்னால் ஏற்றுக்கிட மாட்டாங்க, இந்த மாதிரி பண்ணான்னா ஈஸியாக பண்ணிட்டு போயிடுவாங்கன்னு சொல்லி ஏதோ ஒரு இறை நம்பிக்கையை கொடுக்குறதுக்காக அப்படி சொல்லி பண்ணுவாங்க.
அப்புறம் இற இறப்புக்கு பிறகு உண்மையிலேயே நமக்கு வாழ்க்கை இருக்கா? அதை யார் நிர்வகிக்க போகிறாங்க?
இல்லை, இருக்குன்னு நம்ம சொல்கிறோம். அது நீங்கள் அதுக்கு இறந்ததுக்கு பிறகு பார்த்துக்க வேண்டியதுதான், இருக்குதா இல்லையான்னுட்டு.
இன்னொன்று சொன்னீங்க, இப்போ பேங்க்கில் நம்ம பணம் போட்டாலும் பை டிஃபால்ட்டாக அவங்க ஒரு குறிப்பிட்ட பர்சன்ட் நமக்கு திருப்பி கொடுப்பாங்க. ஸோ கர்மாவை நம்ம ஒழிக்கவே இல்லைனாலும் கூடுதல் கர்மா சேர்ந்துக்கிட்டே தான் போகுமா?
ஆமாம், இது கர்மா வந்து நல்ல கர்மாவும் நல்ல சேர்ந்துட்டு போகும், மோசமான கர்மாவும் சேர்ந்துட்டு போகும். ஆனால் அது வந்து உங்களுக்கு இஷ்டப்பட்ட, உங்களுக்கு எது நல்லதோ அந்த செயலை வந்து சில தெய்வங்கள் இருந்து உங்கள் கர்மா உங்களோட இணைச்சி கர்ம பல தாதானி தான் அவங்கள சொல்லுவாங்க. கர்ம பலனை உங்களோட கொண்டு சேர்க்கிற வேலையை தான் அவங்க பார்க்குறாங்க. நீங்கள் எந்த கர்மா உங்களுக்கு வந்துன்னா நீங்கள் நல்லா இருப்பீங்க. உங்கள் நன்மைக்காக கஷ்டமும் கூட கொடுக்கலாம், ஒரு சந்தோஷத்தையும் கொடுக்கலாம். அது மூலமாக உங்களுக்கு ஒரு நல்லதுக்கு நடக்கணுங்கிறதுக்காக உங்களுக்கு அப்படி கொடுப்பாங்க.
Thanks.